உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஜூலை மாத பலன்களை பத்தி நம்ம பேச போறோம். இந்த ஜூலை மாத பலன்கள் ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஜூலை மாதத்தில் கிரக அடைவுகள் அப்படின்னா கும்பத்திலேயே சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான், மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. அங்கே ரிஷபத்திலேயே ஆல்ரெடி குருவும் இருக்கிறாங்க. அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்க போறாங்க. இது போக மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் ஏழாம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அதே மாதிரி மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அதுபோக புதன் பகவானும் கடகத்திலே இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதம் இருக்கக்கூடிய இந்த கிரக அடைவுகள் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? கும்பராசி இதற்கு முன்னாண்ட ஒவ்வொரு மாதமும் இந்த கிரக அடைவுகளை ஆராய்ச்சி செய்து அது உங்களுக்கு எப்படி அப்ளை ஆகும் அப்படிங்கிறது நாம பதிவு போட்டுட்டு இருக்கிறோம். இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போக நிறைய பேர் என்னுடைய பதிவை பார்க்குறீங்க, பார்த்துட்டு லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக ஒரு சிலர் ஆப்பட்டது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறாங்க, மறந்தும் போயிடுறாங்க. அவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ வந்து இப்போ கும்பராசி, இப்போ இந்த கும்பராசிக்கு நான் போன மாதம் பலன் சொல்லியிருந்தோம். போன மாதம் பலன் நல்லபடியாக சொல்லியிருந்தோம். அப்போ அதுல வந்து ஒரு சிலருக்கு ஆப்பட்டது சில விஷயங்கள் நடந்திருக்குது, வேலை கிடைச்சிருக்குது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்க குடும்ப வாழ்க்கை ஓரளவுக்கு ஸ்மூத்தா போயிருக்குது. ஒரு சிலருக்கு ஆப்பட்டது நல்லபடியாக நடக்கல. இது வந்து கமெண்ட்ஸ்ல நாங்க பார்த்தோம். அப்ப நம்மளுக்கு நேர காலங்கள் நல்லா இருக்கும்போது நாம் எடுக்கக்கூடிய அந்த முயற்சியும் வேகமும் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் நம்ம நல்ல பலனை அடைய முடியும். அது மாதிரிதான் நீங்க செஞ்சிருக்கிறீங்க.
அது போக இந்த மாதத்தில், அதாவது இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு தனாதிபதி யாருன்னா குரு பகவான். அப்ப அந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து நான்காம் இடத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த நான்காம் இடத்துல செவ்வாயும் குருவும் இணைந்து குருமங்கள யோகத்தை கும்ப ராசிக்காரங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள்லயே நல்லதாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும். குரு பகவான் வந்து இந்த ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்த அந்த குரு பகவான் கொடுப்பாங்க. அந்த செவ்வாய்ங்கிறது இடமாற்றங்கள், அது போக வந்து பார்க்க போனா குடும்ப சூழ்நிலைகள், இதுக்குண்டான சூழ்நிலையை அந்த செவ்வாய் பார்த்துக்குவாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குருமங்கள யோகத்தை கொடுக்கறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்தில் இப்ப நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த பிசினஸ் அப்படியே பண்ணிட்டு இருங்க. அது போக ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த ஃபைனான்ஸ் அப்படியே பண்ணுங்க. ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலைக்கு அப்படியே போயிட்டு இருங்க. இந்த மாதத்துல எதையும் மாற்ற வேண்டாம். அப்ப வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து அந்த வேலையில கிடைக்கக்கூடிய திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும், அந்த பிசினஸ்ல கிடைக்கக்கூடிய திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப நம்ம வந்து மிகப்பெரிய ஏதாவது லாபத்தை எதிர்பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லாபத்தை இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்க வேண்டாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப வந்து உங்களுக்கு ஜென்ம சனி. அப்ப இந்த ஜென்ம சனியுடைய பீரியட்ல தான் நீங்க இருக்கிறீங்க. அந்த ஜென்ம சனியுடைய பீரியட்லயே நீங்க இருந்துட்டாலுமே உங்களுக்கு அந்த செவ்வாயும் குருவும் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்க்கும்போது அந்த நேர் கோட்டில் கொண்டு போயிட்டு இருக்குது. இன்னொரு எட்டு ஒன்பது மாச காலமாகப்பட்டது. நீங்க கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழக்கூடிய சூழல் இருக்கிறீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, கண்டிப்பாக ஒரு வியாபாரம் செய்றீங்க, ஒரு ஒரு கான்ட்ராக்ட் செய்றீங்க, இந்த மாதிரி விஷயத்துல வந்து பெருசா எதையும் எதிர்பார்க்காமல் அப்படியே மீடியமாக நிதானமாக போயிட்டு இருங்க. அது போக வேலை விஷயத்துல ஒரு ஜாப்ல இருந்தாலும் சரி, ஒரு ஹையர் போஸ்டிங்ல இருந்தாலும் சரி, ஒரு சின்ன வேலையில இருந்தாலும் சரி, அதுல வந்து பெருசா எதையுமே எதிர்பார்க்காமல் அப்படியே போயிட்டுருங்க. ஏன்னா இப்ப வந்து நீங்க ஜாப்ல கூட நீங்க செய்யாத தப்பு செஞ்சேங்கிற சூழ்நிலை வரும். அது போக நீங்க வந்து ஏதாவது ஒரு கையூட்டு வாங்கிட்டீங்க, ஒரு லஞ்சம் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பேர் கூட உங்களுக்கு வரலாம். அப்போ அதை இந்த மாதத்துல இந்த செவ்வாயும் குருவும் தவிர்த்து விடும். அப்போ வந்து நீங்க அது மாதிரி சூழ்நிலை வந்தாலுமே நீங்க அதுல இருந்து தப்பிச்சுக்குவீங்க, லஞ்சம் வாங்க மாட்டீங்க. லஞ்சம் வாங்குனீங்கன்னு சொல்லி உங்களுக்கு வந்து பார்க்க போனா தேவையில்லாத சங்கடங்கள் உருவாகும், அதை வந்து தப்பிச்சுக்குவீங்க. அப்போ தேவையில்லாமல் ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு இதுல வந்து பார்க்க போனால் சில குழப்பங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த குழப்பத்தை இந்த செவ்வாயும் குருவும் பார்த்துக்குவாங்க, தைரியமாக இருங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஏழாம் தேதி பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு சரியில்லை. அப்ப அந்த ஆறாம் இடத்துக்கு வந்து வம்பு, வழக்கு, நம்மளுக்கு வந்து பார்க்க போன நோய், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்மளுக்கு கொடுக்கும். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில இப்ப நீங்க இருந்துட்டாலுமே, உங்களுக்கு ஜென்மச்சனி ஒரு பக்கம் இருந்தாலுமே, இந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் சரியில்லாமல் இருந்தாலுமே, இந்த செவ்வாயும் குருவுடைய அனுகிரகமாகப்பட்டது நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களை வந்து பக்கம் பெரிய கடன்ல கொண்டு போய் விடாது. அப்ப நீங்க ஒருத்தருக்கு ஜாமீன் போட வேண்டாம், ஒருத்தருக்கு பணம் வாங்கி இங்கிருந்து வாங்கி அங்கே கொடுக்க வேண்டாம். அதே சமயத்துல ஒருத்தர் பணம் கேட்கறாங்கன்னா இங்க வட்டிக்கு வாங்கி அங்க ரெண்டு ரூபா வட்டி ஜாஸ்தி வச்சு அதுல நம்ம பத்து ரூபா சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்கள் செயல்பட வேண்டாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரிதான், எந்த விஷயத்திலுமே நீங்கள் மூக்கை நுழ நுழைக்காமல் ஒரு சாந்தமாக இருப்பது நல்லது. அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதியும் ஆறாம் இடத்துல தான் இப்ப இருக்கிறாங்க. அது போக உங்களுக்கு சூரிய பகவானும் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால அந்த மூன்று கிரகங்களுடைய அந்த மூன்று கிரகங்களுடைய வெளிப்பாடு உங்களுக்கு சரியில்லை. அதனால நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட நாலு பேச்சு பேசக்கூடிய இடத்துல ரெண்டு பேச்சு பேசுங்க. யாரையும் இந்த டயத்துல முழுசாக நம்ப வேண்டாம். யாரையுமே நம்பி அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்வதற்கு நீங்க போனாலும் கண்டிப்பாக அங்கே மாட்டி மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த மாதிரி சமயத்துல நாம ஜாக்கிரதையாக உங்களுடைய நேர காலத்தை கையாள்வது சிறப்பு. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறாங்க, வக்கர கதியில் இருக்கிறாங்க. அப்ப கடந்த காலத்துல நாம இதை செய்யலாம், அதை செய்யலாம், இந்த பிசினஸ் பண்ணலாம், அந்த வேலைக்கு போகலாம், இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்திருப்போம். அதை எல்லாத்தையுமே இப்பொழுது செய்யறதுக்கு நமக்கு தூண்டும். அப்படி தூண்டுனாலுமே எது நல்லது எது கெட்டது அதை பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ண வேண்டாம். அப்போ வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
இது போக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. இந்த ராகு பகவானுமே குடும்பத்துல இருக்கக்கூடிய பாரம் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பாரமாக இருக்கும். கும்பராசியில பிற பிறந்தவங்க ஒருத்தர் ஏழரை சனியில் இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இந்த ராகுடைய அனுகிரகங்களும் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணும், சந்தோஷத்தை உண்டு பண்ணாது, ஒரு மன நிறைவை கொடுக்காது, அது போக பல குழப்பத்துக்கு ஆளாக்கும். இது போக இந்த ஏழரை சனியிலிருந்து திருமணம் பண்ணினவங்க, இந்த ஏழரை சனியில திருமணம் பண்ணவங்களுக்கே பாதிப்பு இருக்குது. அது போக ஆஹ் கும்பராசியும் மகர ராசியும் கல்யாணம் பண்ணவங்க, கும்பராசியும் மீனராசியும் கல்யாணம் பண்ணவங்க, கும்பராசியும் கடகராசியும் கல்யாணம் பண்ணவங்க, இப்படி கல்யாணம் பண்ணினவங்க அவங்க குடும்பத்துல சங்கடம், சலிப்பு, பிரச்சனை, அது மாதிரி விரக்தி ஆகி அவங்க பத்து வருஷம் வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்து இன்னைக்கு என்னடா பண்றது அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாண்டையுமே நீ கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷங்கள் ஆனவங்களும் அவங்களும் சில பிரச்சனைகளையும் சில வேதனைகளையும் சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த பீரியடை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு சாந்தமாக போவது நல்லது. அப்ப உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை செவ்வாயும் குருவும் குருமங்களத்துல யோகத்தோடு இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எண்பது பர்சன்ட் தப்பிக்க வச்சிருவாரு. அப்ப அந்த இருபது பர்சன்ட் அப்படிங்கிறது அந்த ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும். அதை வந்து பார்க்க போனா நீங்க புரிஞ்சு நீங்க விட்டு கொடுத்து கண்டிப்பா நடந்துக்கிட்டா கண்டிப்பா தப்பிச்சுக்குவீங்க. அப்ப இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பலன் இல்லை. அப்ப நீங்க வந்து ஒரு கல்யாணத்தை பத்தி பேசுறதோ, ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறதோ இந்த சமயங்கிறது கண்டிப்பாக ஆகாது. அதே சமயத்துல உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னருக்கு அவங்களுக்கு குரு பலன் இருந்தால் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சுப விரயங்கள் பண்ணுவது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் எகென்ஸ்டா இருக்குது, அதை பார்த்து நடந்துக்கோங்க. அது போக இந்த பீரியட் வந்து உங்களுக்கு உடல் பிணிப்பீடைகள், அப்ப வந்து மனதளவுல காயம் பட்டிருப்பீங்க, இல்லைன்னா உடல் அளவுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நீ கடன் வாங்கி பிரச்சனை இருக்கும், இது மாதிரி பல சோதனைகளை நீங்க துவண்டு போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு உடல் கஷ்டமும் மன கஷ்டமும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகள் இருந்துட்டாலுமே அது பெரிய லெவல்ல பாதிக்காது. வாய்ப்புகள் உங்களுக்கு வரும், ஆனா பெரிய லெவல்ல பாதிக்கிறதுக்கு விடாது. அதற்கு காரணம் அந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இப்ப நல்லதும் கெட்டதுமாக ஒரு பீரியட் இது. அப்போ வந்து வரக்கூடிய நல்லதை நாம் எடுத்துக்கலாம், அதுல கொஞ்சம் வேகமாக செயல்படலாம். கெட்டதுன்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். அதிகமாக வேகம் போகாமல், நம்ம அதிகமாக ஆர்கியூமெண்ட் பண்ணாமல், அதிகமாக நம்ம ஒரு விஷயத்தை பத்தி அதிகமா ஆர்கியூமெண்ட் பண்ணா அது பிரச்சனையில தான் முடியும். அப்ப டோட்டலா அந்த ஆர்கியூமெண்ட்டை குறைச்சிக்கிட்டு நம்மளுடைய வேகத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நிதானம் தேவை. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்தில் இப்போ எஜுகேஷன் இப்போ வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுக்கிறீங்க, இல்லை இந்த கோர்ஸ் எடுக்க போறீங்க, அதை சஜஷன் பண்றாங்க உங்களுக்கு, இதுதான் நம்மளுக்கு கரெக்டு அப்படிங்கிற பிடிவாதம் வரும். அப்போ இதனால வந்து பெத்தவங்களுக்கும் நம்மளுடைய குழந்தைகள் பெண்ணா இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற வருத்தங்கள் உருவாகும். அதனால பெத்தவங்க வந்து பார்க்க போனா குழந்தைகளுடைய மனசு இறுக்கமாக இருக்கும். அந்த ஏழரை சனியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க தவறான முடிவுகள் தான் எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு நல்ல ஒரு மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய இடங்களுக்கு கூட்டிட்டு போகலாம். அவங்களுடைய முடிவுகளுக்கு மரியாதை கொடுக்கலாம். அப்ப அந்த மரியாதை கொடுத்து அவங்களோட கூலா பேசி அவங்க வந்து பார்க்க போனா அவங்களுக்கு ஒரு திருப்தி பண்ணும்போது அவங்க ஓரளவுக்கு சால்வா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க. அது போக இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த பீரியட்ல ஒரு பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், ஒரு யாரு கூடயும் சேர்ந்து ஒரு விஷயத்தை எடுத்து நடத்த வேண்டாம், ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல முன்னாடி நின்று பேச வேண்டாம். இது மாதிரி கொஞ்சம் அமைதியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணாமல், ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ரொம்ப நல்ல விஷயம். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமான்னு பாருங்க. பா அந்த சாதகமா இல்லை பாதகமான்னு பாருங்க. அது பார்க்கறதுக்கு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.